உணவு தண்ணீரின்றி பல நாட்கள் வாழும் அதிசய உயிரினங்களை பற்றி பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். மனிதர்கள் முதல் விலங்குகள் வரை பார்த்தீங்கன்னா உலகில் வாழக்கூடிய அனைத்து உயிரினங்களுக்கும் வந்து உயிர் வாழணும்னு சொன்னால் தண்ணீர் மிகவும் வந்து இன்றியமையாததுன்னு தான் சொல்லணும். ஆனால் சில விலங்குகள் பார்த்தீங்கன்னா பல நாட்கள் வரை வந்து உணவும் தண்ணீரும் இன்றி வந்து உயிர் வாழ்கிறதா. இவைகள் பார்த்தீங்கன்னா சூழ்நிலைக்கு ஏற்றபடி வந்து தங்களை மாற்றிக்கொள்ளும் திறன் கொண்டவைகளாக தான் இருக்கிறது. அந்த வகையில் உணவு மற்றது தண்ணீர் இல்லாமல் பல நாட்கள் வரை உயிர் வாழக்கூடிய அதிசய விலங்குகளை பற்றி தான் நாம் இன்றைக்கு பார்க்கலாம் வாங்க. முதலாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒட்டகம். பாலைவன கப்பல் என்று அழைக்கப்படக்கூடிய ஒட்டகம் பார்த்தீங்கன்னா பாலைவன சூழ்நிலையில் வாழக்கூடிய விலங்காக இருக்கிறதா. உடலில் உள்ள கொழுப்பை மாற்றி, அதாவது நீரின்றி பல நாட்கள் வரை வந்து வாழும் வல்லமையை பெற்றுள்ளதால் தான் தண்ணீர் இல்லாமல் கூட இது 15 நாட்கள் வரை வந்து உயிர் வாழுமாம். கூடவே வந்து பல நாட்கள் வரை உணவின்றி கூட வாழுமாம். அந்த ஆற்றலையும் வந்து இது பெற்றுள்ளதாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா அண்டார்டிகாவில் தங்கக்கூடிய பெண்குயின். அதாவது அண்டார்டிகாவின் அதிகம் காணக்கூடிய பெண்குயின்கள் வந்து பெண்கள் முட்டையிட்ட பிறகுதான் ஆண்கள் பெண்குயின் 60 நாட்களுக்கு முட்டையை பாதுகாக்கவும் உணவு தண்ணீர் இல்லாமல் வந்து செலவிடுகிறதாம். அத்தகைய பொறுமையுடன் கூடிய ஆற்றலையும் வந்து இந்த பெண் குயில்கள் வந்து பெற்றிருக்கிறதா. அடுத்தது பார்த்தீங்கன்னா விசப்பல்லி கிலா அசுரன். இது பார்த்தீங்கன்னா தென்மேற்கு அமெரிக்கா மற்றது வந்து மெக்சிகோவில் வந்து வாழக்கூடிய விசப்பல்லியான கிலா அசுரன் வந்து தன்னுடைய உடல் சக்தி மற்றது ஆற்றல் சேமிப்பு திறன் காரணமாக ஒரு வாரம் முதல் வந்து ஒரு மாதம் வரை பார்த்தீங்கன்னா உணவு இல்லாமலே வாழும் தன்மையுடையதாக இருக்கிறதா. மற்றது பார்த்தீங்கன்னா அசுர சக்தி கொண்ட நுரையீரல் மீனுன்னு சொல்லக்கூடிய அந்த மீன் பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்காவில் காணக்கூடிய அசுர சக்தி கொண்ட நுரையீரல் மீன்கள் வந்து வறண்ட காலங்களில் கூட சேற்றில் துளையிட்டு தான் பாதுகாப்பான கட்டமைப்பை உருவாக்கி தன்னை பார்த்து கொள்ளும் என்பதால் தான் இவை 4 ஆண்டுகள் வரை பார்த்தீங்கன்னா தண்ணீர் மற்றது உணவு இல்லாமல் உயிர் வாழுமாம். மேற்கூறிய உயிரினங்கள் அனைத்தும் பார்த்தீங்கன்னா விஷ உடல் சக்தியை கொண்டுள்ளதால் தான் அடிப்படை தேவைகளான உணவு மற்றது தண்ணீர் இல்லாமல் கூட பல நாட்கள் வரை வந்து உயிர் வாழ்கிறதாம். இயற்கையின் படைப்பில் பார்த்தீங்கன்னா பல ஆச்சரியங்கள் நிறைந்துள்ளதை இது காட்டுகிறதுன்னே சொல்லலாம். இன்றைய கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.